Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பட்டு சாரிக்கு ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பண்ண போகிறோம். கஸ்டமரே வந்து ஆல்ரெடி டிசைன் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அதை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான். இருக்கிறதுலே ஒரு பெரிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு டிசைன் சூஸ் பண்ணுறது தான். அந்த பெரிய வேலையே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு தைக்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ வாங்க அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மெயின் கிளாத்து, லைனிங் கிளாத்து இது ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணல. இருக்கிற அளவுக்கு மட்டும் சரியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதோட கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.75. கீழே இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கிற கழுத்தோட இறக்கம் வந்து 8.5 இன்ச் வருது. அதை விட பார்த்திங்க அப்படின்னா கீழே வரையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 இன்ச் வருது. இதை வந்து நம்ம ஒரு பேட்ச் மாதிரி தான் வந்து போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே விட்டுட்டு நான் அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இந்த கேன்வாஸ் வந்து நழுவி நழுவி போகுதுன்ட்டு அதனால் பின் போட்டு எடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நெக்கு வந்து கரெக்டாக வந்து வரைஞ்சிடலாம். நெக்கு வரைஞ்சதுக்கப்புறமேலே சரியாக வந்து 2.75 அளவில் கழுத்தோட அகலத்தில் ஒரு மார்க் பண்ணி எடுத்துகிட்டு கீழே 8.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கும் 12 இன்ச்சில் ஒரு மார்க்கும் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்ட் நெக்குக்கு தான் வந்து இது மாதிரி வரைஞ்சிட்டு நடுவில் பார்த்திங்கன்னா சென்டரில் நம்ம ஒரு பேட்ச் போட்டு ரெடி பண்ணோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 1.5 இன்ச் அளவில் மார்க் பண்ணியிருக்கேன். 1.5 இன்ச் அளவில் கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம அப்படியே வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறமேலு இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே ஷேப்பில் நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நெக்கை கட் பண்ணும்போது அப்படியே ஒட்டி கட் பண்ணிடாமல் நான் விட்டு கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு 1/2 இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து 1/2 இன்ச் விட்டுட்டு வந்து கட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம அந்த நடுவில் வந்து வைக்கிறதுக்கான பேட்சையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சாரீலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை இன்ச் எடுக்கிறதுன்னு நிறையா பேத்துக்கு வந்து குழப்பமாக இருக்கும். சாரீலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 இன்ச் அந்த அகலத்தில் நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஜாயின் போட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட லென்த் அளவுக்கு நான் வந்து டபுளாக மடிச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு நான் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துட்றேன். இந்த மாதிரி எடுத்தால் சாரியில் பத்தாமல் போயிடும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். நீங்கள் வந்து சாரியை அளந்து பார்த்துக்கோங்க. அளந்து பார்த்துட்டு அவங்க கஸ்டமர் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க லீனாக இருக்காங்களா இல்லை பாடியாக இருக்காங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை சப்போஸ் அவங்களுக்கு பத்தாது அப்படின்னா நீங்கள் டிசைனுக்கு இதிலேருந்து கிளாத்தை எடுத்துகிட்டு சாரீலேருந்து எடுத்துகிட்டு உள்ளே வந்து நீங்கள் சில்க் காட்டன் கூட ஒரு மீட்டர் அரை மீட்டர் கூட நீங்கள் எடுத்து அதை அப்படியே வந்து ரெண்டாக கட் பண்ணி லைட்டாக வந்து அதில் ஜாயின் போட்டு நம்ம வந்து அந்த 1 மீட்டரை கீழே பாதியும் மேலே பாதியும் அந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் பத்தாததுக்கு. ஏன்னா நமக்கு வந்து அந்த சாரீ கிளாத்துக்கு மேட்சிங்காக வந்து டிசைன் அந்த கிளாத் வந்து கிடைக்காது நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேன்வாஸை நான் வந்து இதில் அப்படியே தையல் போட்டு விட்டுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு அரை இன்ச் அளவில் கிளாத்தை விட்டுட்டு தான் வந்து இதை சுற்றியும் வந்து கட் பண்ணுறேன். பானைக்கழுத்து மாதிரி தான் நமக்கு இருக்கும் இது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதில் எல்லாமே சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன் நான். இந்த சின்ன சின்ன கட் கொடுத்தா தான் நமக்கு இது வந்து ஈஸியாக வந்து திருப்புறதுக்கு முடியும். இப்போ இது வந்து சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த தையல் எல்லாமே நீங்கள் வந்து பெருசாக போட்டிருக்குங்க. ஏன்னா இது வந்து நம்ம சப்போஸ் என்ன வெளியில் தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம பிரித்து விட்டுறலாம். அதுக்காக தான். தெரியலன்னா நம்ம வந்து விட்டுறலாம். ஆனால் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு கழுத்தை வந்து நீங்கள் அகலமாகவோ இல்லை வந்து ரொம்ப இறக்கமாகவோ வச்சிடாதீங்க, மேலே இருந்தாலும் சரி எனக்கு வந்து கீழால் மட்டும் வேணாம், அகலமாகவும் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, நான் இருக்கிற அளவே வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்தது கீழே பாட்டம் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எம்மிங் பண்ண மாதிரி நமக்கு தையல் தெரியாத மாதிரியும் நம்ம வந்து மடிச்சும் ஸ்டிச் பண்ணியிருக்கணும். ஆனால் ஃப்ரண்ட் சைடில் நமக்கு தையல் தெரியாத மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண பிளேஸ் அளவில் ஒரு கோடு ஒரு லைன் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிசுறு வர மாதிரி இருந்தது அப்படின்னா அதை ஒரு ஃபோல்டிங் நீங்கள் மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு இதே போல் அப்படியே மடித்து நீங்கள் அவுட்ரு தையல் போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்கோட பேக் சைடில் நம்ம மடித்து தைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே தையலே வந்து தெரியாது. நமக்கு எம்மிங் பண்ண மாதிரி நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு பேக்கில் நான் கரை கொடுக்க வேணாம் தான் நினச்சேன். ஆனால் வந்து கிளாத்து பத்தலை. கைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பஃப் கை வேணும் அப்படிங்கிறனால நமக்கு பஃப் கை அப்படின்னா 2 மடங்கு கை வந்து தேவைப்படும். அதனால் வந்து கைக்கும் பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் நெக் டிசைனுக்கும் எடுத்துகிட்டு இதுக்குள்ளார நம்ம வந்து இன்னும் டிசைன் பண்ணணும், அதுக்குமே வந்து கிளாத்து எல்லாம் வேணும் அப்படிங்கிறனால கரை வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் லைட்டாக மட்டும் மடித்து தைக்கிற மாதிரி போயிட்டு மீதி கரை வந்து கொஞ்சம் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம இதுக்குள்ளார இருக்கிற கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதோட சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட லைனிங் வச்சு தைச்சிருக்கோம் இல்லைங்களா மெயின் கிளாத்து, அதோட சென்டர் பாயிண்ட்டும் கேன்வாஸ் எடுத்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா அதோட சென்டர் பாயிண்ட்டும் மேலேருந்து கீழே வரையும் சரியாக வர மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கோணையாக போயிடுச்சுனாலும் நமக்கு அந்த டிசைன் ஷேப் வந்து கரெக்டாக வராது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழேயும் வந்து பின் பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக வந்து ஒரு 3 இடத்துல வந்து பின் போட்டிருக்கேன். 3 இடத்துல பின் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே ஒரு அரை இன்ச்சு நீங்கள் வந்து கட் பண்ணாமல் வச்சு தைக்கிறப்ப நமக்கு அந்த கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து அதிகமாக போகாது. நமக்கு கரெக்டான ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறப்ப நமக்கு கரெக்டாக வந்து அது நெக் போர்ஷனில் கரெக்டாக உட்காரும். இதுவே நம்ம வந்து அந்த அரை இன்ச்சை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த நெக்கோட அகலத்தில் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. 2.5 இன்ச் 2.75 அப்படின்னு கொடுத்துருக்கிற இடத்துல 3.25க்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 3 இன்ச்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் தானே அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அது ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. ஆனால் நாட் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டிசைன் ப்ளவுஸ்க்கெல்லாம். ஆனால் இதுவே நார்மல் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு அது வந்து கண்டிப்பாக ஷோல்டர் ஃபால் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ரீசனாக இருக்கும். நீங்கள் அதனால் லைனிங் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து லைனிங்கில் நீங்கள் 1/2 இன்ச் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க நெக் வந்து கட் பண்ணுறப்ப. இப்போ இந்த ரவுண்ட் நெக்கை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்டரில் நம்ம இதுக்கு பைப்பிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். சரி, நான் அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பைப்பிங் தான் டிசைனில் கொடுத்துருந்தது. கிளாத் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால மிச்சம் மீதி இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதையெல்லாம் ஜாயின் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது எல்லாத்தையும் தான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் போட்டுட்டு இதை ஃபுல்லாக அப்படியே வந்து ஒன் சைடாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நெக் போர்ஷனில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். கொஞ்சம் டைம் வந்து இழுக்க தான் செய்யும். கிளாத் அதிகமாக இருந்தாலே நமக்கு நேரம் ஆக தான் செய்யும். இதில் கிளாத் பத்தலை அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஜாயிண்ட் அதிகமாக போடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு இன்னுமே டைமிங் வந்து அதிகமாகும். கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸு நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. ஒரு 3 மணிக்கு 3:30 மணிக்காட்ட வந்து நான் பேக் நெக் டிசைனுக்கு வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் நெக் டிசைனுக்கு மட்டும் வந்து 3:30 உக்காந்து கிட்டத்தட்ட வந்து 6 மணிக்கு மேலே தான் ஆச்சு இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்பயுமே வந்து முடிஞ்ச பாடு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து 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 தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ இதுக்கு நெக்குக்கும் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு சன்னமாக இந்த மாதிரி மடித்தோம் அப்படின்னா கேன்வாஸ் கொடுத்துருக்கறனால நமக்கு அழகாக வந்து அது வந்து பைப்பிங் கொடுத்த மாதிரி நமக்கு வந்து வரும். இதை மடித்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடுறேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ப்ரைஸு 300 ருபீஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் நெக் டிசைனுக்கு மட்டும் 300 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பைப்பிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சென்டரில் பேட்ச் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம கேன்வாஸ் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதிலெல்லாம் முக்கோண டிசைன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
டிசைன் வந்து அந்த மாதிரி தான். இப்போ அதெல்லாமே வந்து ரெடி பண்ணணும் ஒன் பை ஒன்னாக. டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். டைமிங்கை விடவே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பப் ஸ்லீவுக்கு பார்த்திங்க அப்படின்னா 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். அப்படின்னா நமக்கு வந்து பேக் நெக் டிசைனுக்கு 300, அப்புறம் வந்து பஃப் ஸ்லீவுக்கு 150, அப்புறம் நாட்டுக்கு பார்த்திங்கன்னா 30 ருபீஸு. Not வந்து 30 ருபீஸ்க்கு நான் வந்து வச்சு கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வேணும்னா வந்து ஏதாவது டிசைன் அதிகமாக கேட்டாங்கன்னா அதுக்கே எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் லைனிங்குமே வந்து பத்தாமல் தான் இருந்தது. கஸ்டமர் வந்து லைனிங் கொடுத்துட்டாங்க. ஆனால் பத்தாத இடத்துக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைனிங் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அவங்க 1 மீட்ரு தான் கொடுத்துருந்தாங்க. பஃப் ஸ்லீவுக்கும் டபுளாக நம்ம ஃபோல்டு பண்ணி போடுறப்ப பஃப் ஸ்லீவ் அதுக்குமே வந்து 2 மடங்கு லைனிங் கொடுத்தேன். அதுக்கு கீழே இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கும் ஜாயின் போட்டு தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. பத்தாவதுக்கு வந்து நான் வந்து லைனிங் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பேட்சையும் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறது தான். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் மட்டும் 850 ரூபாய் பக்கம் வருது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி வந்து நான் உங்களுக்கு வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணினேன் அப்படிங்கிறதுனால. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரு மார்க் பண்ணணும், ஒன் பை ஒன்னாக செக் பண்ணணும். அந்த சைடெலாம் கரெக்டாக வருதா, ஏன்னா ஷேப் கரெக்டாக வரணும் இல்லைங்களா. நமக்கு ரெண்டு சைட்லேயும் அகலம் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி சென்ட்ரு கரெக்டாக வரணும். ஒரு சைடு அகலம் வந்து கம்மியாகவும் ஒரு சைடு அகலம் அதிகமாகவும் போயிடக்கூடாது. அதே மாதிரி கஸ்டமருக்கு வந்து 6.5 இன்ச் இறக்கம் வந்து வருது அளவு ப்ளவுஸில். அதே மாதிரி 6.5 இன்ச் இறக்கம் வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து எனக்கு கம்மியாக போயிட போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருக்க வேணாம் அப்படின்னாங்க. அது எல்லாமே பார்த்து மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணோம். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம அந்த பேட்சில் முக்கோணம் பீசஸ் வேறு ரெடி பண்ணி வைக்கணும். சுத்தமாக கிளாத் பத்தல, இந்த சென்டர் பீஸ்லேருந்து கட் பண்ண அந்த கிளாத்தை வச்சு தான் வந்து முக்கோணம் பீசஸ்ஸு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் மீதி மீதி பீசஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிச்சு. இந்த பேட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடாக வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து ஒரு 3 லைன் வர மாதிரி கொடுத்துருந்தது. லேஸ் வந்து இதில் யூஸ் பண்ணல, கஸ்டமர் லேஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. கிளாத்தை வச்சு மட்டும் டிசைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ண சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாமே நூல் சேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்படியே ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிசைன் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு எதை தைக்கணும், அடுத்து எதை தைக்கணும், அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எப்படி தைக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டைமிங் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகாமல் கரெக்டான டைமிங்குள்ளார நீங்கள் வந்து முடிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ சாதா ப்ளவுஸ் அதிகமாக தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப சாதா வந்து நமக்கு சீக்கிரமாக தைக்க வரும். லைனிங் ப்ளவுஸ் அதிகமாக தைக்கிறோம் அப்படின்னா லைனிங் வந்து சீக்கிரமாக நமக்கு ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண வரும். நம்ம டிசைன் ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நமக்கு வந்து அந்த ஸ்பீடுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா வந்து இதுதான் இதோட அவுட்லுக்கு. ஃபுல்லாக வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம்.